யாருக்குமே இத்து போய் தான் இருந்திருக்கான் உள்ள. உன் நாக்க இத்து போயில இது பூச்சி போயில இருக்கு. நாக்கா உள்ள.
ஓடிக்க ஓடிக்க ஓடி.
தூத்துக்குடி மாவட்டம் கோட்டப்பிடாரம் வட்டம்
ஓடிக்கண்ணே. ஆறுன இருக்குல்லண்ணே, ஆறுன அடிச்சுக்கணே. அது வேறவா?
தூத்துக்குடி மாவட்டம் கோட்டப்பிடாரம் வட்டம் குலசேகரநல்லூர் அருள்மிகு ஸ்ரீ சுடலமாட சுவாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் பூஞ்சுட்டு மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ கொட்டுடைய சசாதுரை உடையார் சுழல்குளம் S M S Sukanya S M S Sukanya நினைவாக ஸ்ரீ பல்லாகுளம் ஸ்ரீ பல்லாகுளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கல்லந்திரி ஐந்து கோவில் சாமிதுரை பாலாஜிரன் முத்துநாயகி பறவை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சண்முசாமி நாயகி நினைவாக பிரித்திகா மகாலட்சுமி பூசனூரா எம் சங்கர் நினைவாக எம் சங்கர் நினைவாக சகாதேவன் மேலமுடிவன் விஷ்ணு காயலூரணி. முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை பாலாஜிரன் முத்துநாயகி பறவை முத்துநாயகி பறவை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் சங்கர் நினைவாக சகாதேவன் சகாதேவன் மேலக்குடிமன் விஷ்ணு காயலூரணி விஷ்ணு காயலூரணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முதல் டோக்கின் குமரட்டியாபுரம் மிட்டாய் குலசேகரநல்லூர் மிட்டாய் குலசேகர நல்லூரா மகாலட்சுமி பூசனூரா கிருஷ்ணன் நினைவாக கிருஷ்ணன் நினைவாக பஞ்சபெருமாள் கோட்டூர் கோலா நினைவாக பட்டினா எப்போது வென்றாலோ முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தின் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். கௌதம் இரண்டாம் மாட்டு ஓட்டுற கௌதம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகர நல்லூர் மிட்டாய் குலசேகர நல்லூர் விஜயந்திரகு குமரட்டியாபுரம் விஜயந்திரகு குமரட்டியாபுரம்.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கண்ணாடியில பார்த்தா வருது, நம்ம கண்ணாடியில ஒண்ணும் இல்லை. இருக்கிற
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜிட்டு மாட்டேன் பந்தயத்தில் இரண்டாவது விருது காரி பதிவு. முதலாவது வந்து கொண்டிருப்பது டப்பு டப்புன்னு வெட்டாதீங்க, அது பாட்டு போறதா சொல்லுகிறேன்.
ஆ சரிண்ணே.
நாங்க மேல உட்காந்துருக்கோம், கலப்பா நாங்க பிடிக்காம உட்காந்துருக்கோம். என்ன கருப்புனா என்னன்னு முதலாவது
ஓட்டிடுங்க ஓட்டிடுங்க ஓட்டிடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் சங்கர் நினைவாக சகாதேவன். சகாதேவன் அந்த வண்டியில இருக்க யாரெல்லாம் சொன்ன நீங்களும் வண்டியில ஏறிக்கணும். சைட்ல வரையில இரண்டாவது இடத்தை பிடிப்பது கௌதமா ராயலா, கௌதமா ராயலா, மதுரை கௌதமா, மேட்டூர் ராயலா. தம்பி விக்கி வண்டியா, விக்கி வண்டி யாரு? முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை பால அஜிரன், பால அஜிரன். முத்துநாயகி, முத்துநாயகி பறவை பறவை ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி இரவு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகரநல்லூர் விஜயந்திரன் குமரேசியா பிரம்மா எம் சங்கர் நினைவாக சகாதேவ கோலமுடிமன் விஷ்ணு காயலூரணியா. கொஞ்சம் நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சேட்டை செல்லப்பா வராது, சேட்டை செல்லப்பா முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை பாலாஜிரன், பாலாஜிரன். தம்பியா தம்பி, ஏய் என்னப்பா, ஏய் ஏன் தண்ணி ஊத்தாதிக்கிட்டு இருக்க? நீ தண்ணியில ஊத்திட்டு இருக்க, பரிசு கெடுக்க போறா. யாரா இருந்தாலும் ஊத்தாதீங்க, தண்ணி ஊத்தாதீங்க. பாலா பால் தண்ணி யாரும் ஊத்தாதீங்கிறதுல ஊத்தாதீங்க சொல்றேன். இந்த வாழ்ந்து தண்ணி ஊத்தாதீங்க. தண்ணி ஊத்தாதீங்க. போட்டு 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 தம்பி வண்டியா இருக்காங்க.
ஆ ரைட்ண்ணே.
போட்டு வண்டியில போட்டு போட்டு சுரேஷ் வண்டியில இருக்கோம், சுரேஷ் வண்டியில இருக்கும்.
ஓட்ட எழுது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை. தண்ணியார் ஊத்தாயே, தண்ணியார் ஊத்தாதிய தயவு சொல்றேன், மொப்பா பரிசுல இறந்தாரிய பாத்துக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை பால அதிரன், பால அதிரன். கள்ளத்திரி முத்துநாயகி பறவை, முத்துநாயகி பறவை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ உடையணி சொல்ற சுரையாண்டவர்களை அருள்தவர் வள்ளியூர், அருள்தவர் வள்ளி.
போண்டானே.
தம்பி ரெண்டு மினிட்ல வண்டியில ஏறிக்கோங்க. சைட்ல ரெண்டு மினிட் வண்டியில ஏறிக்கோங்க. ஓட்டாளிகள் வந்து சொல்லி சத்தம் போடுங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அருள்தவர் வள்ளியூர் தேவாய் மாடசாமி ஆனைக்குட்டி தேவர் நாங்கையில் கொள்ள மானைக்குட்டி தேவர் நாளங்கை நாங்கையில் கொள்ள போட்டி வருகின்ற சாரதிய வேட்டை செல்லப்பா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் பிரச்சனை நல்லூர் குமரசாமி ஓட்டி வருகின்ற சாரதி தேசூர் ராயன். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கச்சேரி தளவாய்புரம் தலையா எட்டிய வண்டி மலையாளா திருப்பமா
அண்ணா அண்ணே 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 போட்டோம், தள்ளி போட்டோம்.
என்னாச்சு? ஓட்டாளி பச்சை கொடியில பிரிச்சா பரிசு கிடையாது, பாத்துக்கோ. பச்சை கொடியில பிரிச்சா பரிசு கிடையாது.
இல்ல வா.
ஆமா, வண்டியில இருக்க, வண்டியில இருக்க தம்பி, வண்டியில இருக்க. காசில பின்னாடி வண்டியில ஏத்துற, வண்டியில ஏறு தம்பி, வண்டியில ஏறு. சிங்கிள் ரோடு வண்டியில இருக்காங்க. பச்சை கொடிக்குல தான் வருஷம் கட்டிக்கோ, பச்சை கொடிக்குல வருஷம் கட்டிக்கோ, பச்சை கொடிக்குல வருஷம் கட்டிக்கோங்க. அடே நோட்டு வருது முதல் இடத்து. அடே அடே நீங்க சும்மா இருங்க, நீங்க ஏன் வரீங்க? இதுக்கு பைக்கு தேவைப்படா? அடே பைக்கோ கைத்து விட்டு அடைக்க கூடாது, கல்ல திருச்சி கல்லை விட்டு அடைக்க கூடாது, பாத்துக்கோங்க. யாரும் கரசு மட்டும் ஓட்டிக்கோங்க, கரசு மட்டும் ஓட்டிக்கோங்க.
மெதுவா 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 என்ன மெதுவா மெதுவா மெதுவா
ஏ கிச்சு வா, இதான் சொன்னேன், மாடு சேர்ந்துருச்சு.
மெதுவா மெதுவா மெதுவாண்ணே என்ன நீங்கள் மெதுவா போங்க.
மாடு சேரு, பைக் வாங்குற, பைக் வாங்குற. அடே அடே நில வந்த ஏ செல்லப்பானே ராயனே, மாட்டை ஒதுக்கோ ஒதுக்கோ ஒதுக்கோ, மாட்டை ஒதுக்க கிச்சு செல்ல தள்ளி போயா. எதுக்கே போனி தேவைதான். ஐயோ சொன்னா கேட்கிறா தம்பி. தம்பி நாங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்குங்க. எங்க தயவு நிப்பாட்டுக்குங்க. ஏங்க யாருக்கு தான் பதில் சொல்ல? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டு இருப்பது வள்ளியார் ஆனைக்குட்டி தேவர் காக்கையர் கொள்ளா, ஆனைக்குட்டி தேவர் காக்கையர் கொள்ளா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை பால அதிரன் பால அதிரன் முத்துநாயகி பறவை முத்துநாயகி பறவை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர் மிட்டாய் குலசேகரநல்லூர் உதன்றது குமரத்தியாபுரம். மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிட்டு மாத்தோட்டி பந்தயத்தில் இரண்டாவது விரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ உடையடி சுடலையார் உடையடி சுடலையாண்டவர்கள் சுடலையாண்டவர்கள் அருண் தேவர் வன்னியர் அருண் தேவர் வன்னியர் தளவாய் மாடசாமிதுரை ஆனைக்குட்டி தேவர் காக்கையன் கொள்ளம் ஆனைக்குட்டி தேவர் காக்கையன் கொள்ளா.
அண்ணே மெதுவா. சரி.
ஓட்டி வருகின்ற ஜாரதி பேட்டை செல்லப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை பால அதிரன் பால அதிரன் முத்துநாயகி முத்துநாயகி பறவை முத்துநாயகி பறவை.
ஏய் ஏய் ராயல என்ன சைக்கிள் ஓடி வச்சிருக்கா தம்பி? பைக்கில பாப்பறியா? சும்மா ஓட்டு சௌரியத்துக்கு ஓடிட்டுக்கிட்டே இருக்கியா?
அண்ணே மெதுவா. அண்ணே மெதுவாண்ணே.
முதலாவது வந்து மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர் மிட்டாய் குலசேகரநல்லூர்.
அதே
நீங்க சங்கத்தை இழுமுறைக்கு மீறி நீங்க மாடு ஓட்டுறீங்க தெரிஞ்சுக்கணும். பாப்பா பரிசுமா பாப்பா சைட்ல தண்ணி கொடுக்காதீங்க, தண்ணி ஊத்தாய் சொல்லிக்கிட்டே இருக்க, கேட்க மாட்டேங்கியா? ஓடி வந்தா சத்தம் போட மாட்டேங்கியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜிட்டு மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது விரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலையாண்டவத்துறை அருண் தேவர் சுடலையாண்டவத்துறை அருண் தேவர் வள்ளியர் அருண் தேவர் வள்ளியார் ஆனைக்குட்டி ஆனைக்குட்டி தேவர் ஆனைக்குட்டி தேவர் ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் குலா ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் குலா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை பால அதிரன் பால அதிரா முத்துநாயகி பறவை முத்துநாயகி பறவை.
ஆ சரிண்ணே.
மூன்றாவது வந்து விட்டாய் குலசேகரநல்லூர் விட்டாய் குலசேகரநல்லூர் விட்டாய் குலசேகரநல்லூர் உதன்றது குமரக்கியாபுரம். போடுறே போடுறே போடு இருக்கு போட்டு போடுறே போடுறே இருக்கு.
ஆ சரிண்ணே சரி. ஆ ரைட்.
முதலாவது வந்து கொண்டு பைக் வா பைக் வா. முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலையாண்டவர்தனை சுடலையாண்டவர்தனை அருண்தேவர் வள்ளியூர் சுடலையாண்டவர்தனை அருண்தேவர் வள்ளியூர் அருண்தேவர் வள்ளியார் தளவாய் மாடசாமி துணை ஆனைக்குட்டி தேவர் கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை பாலாஜி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை. பால அதிரன், பால அதிரன், முத்துநாயகி, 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 பறவை, பறவை, மதுரை மாவட்டம். நான் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரன் விஜயராஜன் குமரெட்டி ஆபுரா. மூன்று வண்டிகள் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலை ஆண்டவர் துணை, சுடலை ஆண்டவர் துணை, சுடலை ஆண்டவர் துணை, அருண் தேவர் வள்ளியூர், அருண் தேவர் வள்ளியூர், ஸ்ரீ தளவாய் மாடசாமி துணை, ஆனைக்குட்டி தேவர் காங்கையர் கொல்லாம், காங்கையர் கொல்லா. ஓட்டி வருகின்ற சாரதி பேட்டை செல்லப்பா, பேட்டை செல்லப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
அடே ராயல்ல ராயல்ல தம்பி விக்கி. அடே ஏன் ஓடியடி ஜெயிக்க மாட்டேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மூன்று மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது உடையணி சுடலை ஆண்டவர் அருண் தேவர் வள்ளியூர் தளவாய் மாடசாமி ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் கொள்ளார் முதல் பரிசு முதல் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை, பால அதிரன், பால அதிரன், பால அதிரன், முத்துநாயகி பறவை, முத்துநாயகி பறவை. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
நின்ட்டாரா?
ஆமா, முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய தண்ணி தயவுசெய்து ரசிக பெருமக்கள் தண்ணி ஊத்தாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, தேவையில்லாத போட்டு ரொம்ப பறிச்சுதான் போக போறீங்க, பாத்துக்கோங்க, வருத்தப்படுத்த போறீங்க. முதலாக வந்து கொண்டிருப்பது செம்மை எல்கை நோக்கி முதலாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம்.
ஏ தம்பி, ஏய் பரிகிலோ பயிர் பாத்துக்கோ. நிலவன ஏய் நிலவன பரிகிலோ பயிர் பாத்துக்கோ. ஏய் விக்கி
ஆமா, பாருங்க, பாட்டுங்க. கோட்டை
யாரும் உள்ள ஓடாத பரிசு தம்பி, பரிசுலாம் போயிரும் தம்பி, ஓடுறப்ப போட்டோ நிப்பாட்டு, பரிசுலாம் போயிரும் தம்பி, பரிசுலாம் போயிரும். அறிவு இருக்கா இல்லையா?
நிப்பாடு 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 அப்படியே நிப்பாடு நிப்பாடு.
அண்ணே போய்க்கண்ணே கொஞ்சம்.
வீடியோ வீடியோ மட்டும் எடுங்க, வீடியோ தெளிவா எடுத்துக்கோங்க. இருக்க இருக்கிற
என்ன கொஞ்சம் வெளியே வழி விடுங்க.
காயில.